இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று பார்க்கலாம். டெய்லராக இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த மாதிரி பிட்டு வந்து எல்லா ப்ளவுஸு நம்ம சுடிதார் இதெல்லாம் தைக்கிறதுல வர்ற கிளாத்தெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்ப பெருசும் வேணாம். ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம், ஒரு அஞ்சு இன்ச்சு லென்த்து அந்த மாதிரி இருக்கிற அகலமானது நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பிட்டு இருந்தால் கூட தூக்கி போடாதீங்க. அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பேக்கு தைக்கலாம், கால் மேட்டு தைக்கலாம், என்ன வேணாலும் தைக்கலாம். ஆனால் வந்து இதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து கால் மேட்டு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வாங்குறது வந்து அது அந்த கயிறு மாதிரி இருக்கிறது சீக்கிரமாக பிரிஞ்சிரும். இது நீங்கள் தைச்சி போட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா துவைச்சும் யூஸ் பண்ணலாம். நம்ம கிளாத் அப்படிங்கிறதுனால கடைக்கு வந்து நல்ல காஸ்ட்லியான கிளாத்தும் வரும், நார்மலானது வரும். உங்களுக்கு அந்த நல்ல திக்காக இருக்கிற கிளாத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஆனால் அதுக்கு வந்து கீழே போடுற துணி மாத்திரம் இந்த மாதிரி பனியன் கிளாத்தில் இருக்கிறத எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நஞ்சு போகாது துணி வந்து. இப்போ வேஸ்ட்டாக இருக்க டிஷர்ட்டு, இந்த மாதிரி ஃபேண்ட்டு, நைட் ஃபேண்ட்டு அதெல்லாம் இருக்கிறது வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ நான் வந்து ஒரு ஃபேண்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃபேண்ட்டு வந்து நல்ல ஃபுல் ஃபேண்ட்டு, அதாவது லென்த்து நிறைய இருக்கிற ஃபேண்ட்டு. இதில் வந்து நம்ம தாராளமாக ரெண்டு மேட்டு வந்து தைக்கலாம். அகலமும் நீளமும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கணக்கு பண்ணிட்டு அதை வந்து தைக்கலாம். ஆனால் துணி வந்து இது ரெட்டையாக போடணும். இப்போ நான் அதை எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சுடிதார் தைச்சிட்டு ஃபேண்ட்டு தைச்சிட்டு மீதி இருக்கிறது பூராமே ப்ளவுஸில் உள்ளது எல்லாமே கலர் கலராக எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் அயன் பண்ணிக்கிறங்க. அப்படியே மொத்தமாக போட்டு அயன் பாக்ஸை வச்சு ஒரு நாலு இழு இழுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற சுருக்கம் ஃபுல்லாக போயிடும். ரொம்ப தனித்தனியாக எடுத்து அயன் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக அயன் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். சும்மா மேலே வந்து விரிச்சு விட்டு அழுத்தம் கொடுத்து அயன் பண்ணிங்கன்னாலே கீழே இருக்கிற சுருக்கம்லாம் போயிடும். இப்போ நான் தேவையான கிளாத் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருக்கேன். காட்டனு, பாலிஸ்டரு எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து மேட்டுக்கு தானே போட போகிறோம், அதனால எல்லா கிளாத் எல்லா கலர்லேயும் போடலாம். நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பேண்ட்டு கிளாத் வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ அகலம் தேவைன்னு. பாபினில் எல்லா கலரும் நூல் இருக்கிற கலர் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி தைக்கிறதுக்கு வந்து காலி பண்ணிடலாம். நிறைய பாபின் சுற்றி வச்சுருப்போம். இப்போ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மேட் வேணும் அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. லென்த்து எவ்வளோ வேணும், அகலம் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த ஜாயிண்ட்டோடு சேர்த்து வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அகலம் நிறையவே இருக்குது, அகலம் ரொம்ப தேவையில்லை. லென்த்து மாத்திரம் நமக்கு வந்து எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மேட் ஒன்று, பெரிய மேட் ஒன்று. நான் இப்போ லென்த்து வந்து இருபது இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த இதை வந்து பிரிச்சுட்டு இன்னொரு மேட் வந்து நம்ம ரெண்டு இன்னொரு மேட் வந்து அதை தைக்கலாம். இப்போ இதை அப்படியே அதை வந்து மடிச்சுக்கிறோங்க.
இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நமக்கு வந்து தேவையான அளவு எவ்வளவோ இந்த மேலேயும் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து அளவு பார்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நேர் மாத்திரம் வச்சுக்கிறோங்க. நேர் மாத்திரம் வச்சுட்டு கரெக்டாக இப்போ இந்த ஓப்பன் சைடை வந்து இதை வந்து கரெக்டாக வந்து தையல் வந்து ஒட்டில் போட்டுருங்க. நல்லா பெரிய தையலாகவே வச்சு போட்டுக்கிறோங்க. நீங்கள் இந்த கீழே தைக்கிறது வந்து என்ன ஷேப்பில் வேணாலும் தைச்சிக்கிறோங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அந்த ஓப்பன் பக்கத்தில் இருக்கிறது ரெண்டையும் வந்து இதை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணுறது உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து மேட்டுக்கான அளவு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அகலம் வந்து தே தேவையான அகலம் வந்து இப்போ இதை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த மூளைக்கு மூளை வந்து நீங்கள் என்ன ஷேப்பில் கேட்குறீங்களோ அந்த ஷேப்பில் வந்து ஓவல் ஷேப் வேணுமா, ஸ்கொயர் ஷேப் வேணுமா, அதில் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இது சதுரமாக தான் தைக்க போகிறேன். இதை வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். இப்போ அதை கரெக்டாக இந்த மாதிரி மடித்து மூளைக்கு மூளை வந்து கரெக்டாக இதில் வந்து தையல் போட்டுருங்க. தையல் போட்டு சுற்றி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் இப்போ அதில் வந்து உங்களை அடித்து காமிக்கிறேன். ஒரு இதில் வந்து சும்மா லைட்டாக உள்ளே போகிற மாதிரி அப்படியே அடிச்சிருங்க. அப்படியே தைக்கும்போதே வந்து அப்படியே லைட்டாக உருட்டி தைச்சிங்கன்னா ஓவல் ஷேப்பில் வந்துடும். அதாவது இது உங்களுக்கு ரவுண்டு அழகாக வந்துடும் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல வந்து மடிக்க வேணாம், அதை அப்படியே வந்து லைட்டாக இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க கிராஸாக. நீங்கள் திக்காக இருக்கிறத வந்து எடுக்க வேணாம். அப்போ ரொம்ப நாளைக்கு வந்து லைஃப் ஒரு மேட் வந்து இது அப்படியே நான் உங்களுக்கு திருப்பி போட்டு காமிக்கிறேன் இந்த மேட் அளவுக்கு. இப்போ இந்த மாதிரி சுற்றி வந்து தையல் ஓட்டிக்கிறங்க. நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு எது வேணாலும் ஓட்டிக்கலாம். இப்போ நான் வந்து சுற்றி வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பீஸை நான் கட் பண்ணி உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பீஸ் இருக்கிறத வந்து உங்களுக்கு வந்து இப்போ இதில் வந்து ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் கட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. இதில் நீங்கள் வந்து ஷேப்பெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் அதை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி பீஸ் நான் இப்போ உங்களுக்கு இதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் வந்து காமிக்கிறேன்.
இப்போ இது இந்த நம்ம மடிச்சிருக்க இது வந்து உள்ளே போகிற மாதிரி கரெக்டாக அந்த கலர் வந்து உள்பக்கம் போகிற மாதிரி இதை இப்படி வச்சுக்கிறோங்க. பீஸை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. இது வந்து வெளியில் தெரிகிற மாதிரி சுற்றி வச்சுருங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு பெருசாகவே வெளியில் வர்ற மாதிரி இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. அப்படியே இதில் வந்து சேப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பக்கம் நமக்கு வந்து அந்த சேப் வந்து வந்தால் போதும். அதனால் நீங்கள் அதை வந்து பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். நமக்கு வந்து அது ஒரே மாதிரி வராது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நீங்கள் என்ன கலரில் இருக்கோ எல்லா கலரும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம இருக்கிற பீஸ் பூரா நான் கட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறத வந்து நாலு நாலு பீஸ் கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஒரு இதுலேயும் வந்து நமக்கு வந்து எவ்வளோ பெருசு இருக்கோ பெரிய கிளாத்து கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது. அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து இப்போ சின்ன பிட்டு இருந்தால் கூட தூக்கி போட்டுறாதீங்க. அதில் கூட வந்து நமக்கு வந்து ஒரு டிசைன் வந்து வைக்கலாம். இதே மாதிரி ஃபுல்லாக நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு சுற்றி அடிக்கும்போது காமிக்கிறேன். இப்போ நான் எல்லா பிட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சுற்றி நான் அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். அதை அடிக்கிறத பாருங்கள். நம்ம என்னென்ன கலர் இருக்கோ எல்லா கலரும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. சென்டருக்கு மாத்திரம் ஒரு பெரிய பிட்டு வந்து போட்டுக்கலாம். அப்படியே அடிக்கும்போதே கரெக்டாக திருப்பிக்கிறோங்க. பெருசு இருந்ததுன்னா அப்படியே பெருசு அப்படியே மடித்து வச்சுருங்க. உங்களுக்கு வந்து ரெண்டாவது லைன் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வந்து மாற்றிடாமல் சின்னது இருந்தாலும் சின்னதையும் விட்டுறாதீங்க. கரெக்டாக அந்த ஒரு ஷேப் மாத்திரம் நமக்கு வந்தால் போதும். இதில் வந்து கால் மேட்டு தானே அப்படிங்கிறதுக்காண்டி நமக்கு வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு அந்த அந்த முன்னாடி வந்து அந்த ஷேப் மாத்திரம் கரெக்டாக வந்தால் போதும். பிட்டு வந்து கிராஸாக இருக்குன்னுலாம் தூக்கி போட்டுற வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னாலே வந்து உங்களுக்கு அந்த ஷேப்பே அழகாக கரெக்டாக வந்துடும். மேட்டுமே கலர் கலராக பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும் பார்க்க உங்களுக்கு.
அப்படியே தைக்கையிலே கரெக்டாக சுற்றி வச்சுருங்க. பெரிய கிளாத்தாக இருந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அந்த ஷேப் மாத்திரம் மேலே வர்ற மாதிரி மீதி பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சுருங்க. அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி சதுரமாக பிட்டு கிடச்சிதுன்னா அது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. நம்ம வந்து கிளாத் வந்து நாலு கிளாத்தாக வந்து மடித்து போடுறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து இந்த மேட்டு வரும். சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் வந்து வீணாயிராது. உங்களுக்கு நல்லா பார்க்க வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த ஷேப் வந்து தைக்கும்போதே நீங்கள் அப்படியே கரெக்டாக சுற்றியே தைச்சிருங்க, மாறிடாமல். இப்போ பாருங்கள், ஒரு ரவுண்டு வச்சுட்டேன். இப்போ இன்னொரு ரவுண்டு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. அதை அப்படியே கொண்டுக்கிட்டு வரும்போதே க அந்த இதை தையலை முடிச்சுட்டு இங்கே அடுத்த ரவுண்டுக்கு வந்து தையலை கொண்டு வந்து மேலே ஏற்றிருங்க. இந்த மாதிரி நம்ம இன்னொரு ரவுண்டு அது மேலே அப்படியே வச்சிடலாம். அந்த பழைய பீஸை வந்து வச்சிருக்க பிசுறு வந்து உள்ளே போகிற லெவலுக்கு வச்சு அதை அப்படியே அதை மறைச்சே அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. அந்த பீஸ் வந்து பிசுறு வெளியில் தெரியாமல் இப்போ நம்ம எடுத்திருக்க பீஸை வந்து கரெக்டாக இப்படியே வச்சு அந்த பழைய பிசுறு வந்து அடிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு அடிக்க முன்னாடி வரல அந்த பிசுரை வச்சு அப்படின்னா முதல்ல வந்து சுற்றி முதல்ல இப்போ தைச்சதுக்கு ஒரு தையல் ஓட்டிருங்க, எவ்வளோ அகலம் வருதுன்னு. இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து ரவுண்டு ஃபுல்லாக தைச்சு காமிக்கிறேன். நல்லா தையல் வந்து பெரிய தையலாக வச்சுக்கிறோங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக வேலை முடியும். நீங்கள் துணி தூக்குது அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம்.
கரெக்டாக ஒன்று மேலே ஒன்று அப்படியே அதை வந்து நம்ம வச்சதை வந்து அடுக்காக அடிச்சிருங்க. தையல் வந்து அந்த கிளாத் இருக்கிற அகலத்துக்கு. இப்போ அப்படியே கரெக்டாக அந்த கேப்பில் பேலன்ஸ் எவ்வளோ துணி இருக்கோ அதெல்லாம் இன்னொரு அடுக்கு வந்து அப்படியே வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய துணி இருந்ததுன்னா நீங்கள் துணியை தாராளமாக வச்சுக்கலாம். இல்லை இந்த கேப்பில் ஃபுல்லாக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அதை வச்சு தைச்சிட்டு வந்துடுங்க. பார்க்குறதுக்கு இன்னும் வந்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. இன்னும் ரவுண்டு உள்ளர வந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு இருந்ததுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக அந்த கேப்பில் எங்கே இருக்கோ அந்த அந்த கேப்பில் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உள் ரவுண்டு மாத்திரம் கொஞ்சம் வந்து ஒரே மாதிரி ஒரே மாதிரி பீஸ் இருக்கதா போட்டுருங்க. அதாவது அகலம் ஒரே மாதிரி இருக்கிறது. அப்போ தான் வந்து நம்ம பெரிய பீஸாக போட்டு வந்து இது பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பெரிய துணி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே கரெக்டாக கீழே இறக்கி வச்சுக்கிறோங்க தையல் ஓட்டிட்டு. நம்ம ஆல்ரெடி இதில் வந்து இந்த ஒரு ரெண்டு பீஸ் வந்து ரெண்டாவது ரவுண்டு வச்சுருந்தோம். இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டு வச்சுருக்கிறதோட அப்படியே சுற்றி ஃபுல்லாக ஒரு தையல் ஓட்டிடுங்க. துணி எடுத்துடாமல் கரெக்டாக கையில் மடித்து விட்டு துணி மேலே துணி போடும்போது நம்ம இந்த ரெண்டாவது ரவுண்டு வச்சுருக்கிறது அப்படியே கரெக்டாக கையில் ப்ரெஸ் பண்ணிக்கிறோங்க. துணி ஊசி வந்து அந்த மிதி வந்து உள்ளே போயிடாமல்.
இப்போ அவ்வளோதான். இதை வந்து எடுத்துட்டு ரவுண்டு கரெக்டாக உள்ளே வந்து அந்த ஷேப் வந்து வெட்டி விட்ருங்க ஃபுல்லாக. எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய துணி போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு துணி நிறைய இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இதே மாதிரி துணியே வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த ஷேப்பை மாத்திரம் வந்து வெட்டி விட்ருங்க. உள் துணியில் வெட்டிடாமல் நம்ம மேலே வந்து துணி போடுறதுக்காக உள்ளே உள்ள துணியை வந்து வெட்டிடாமல் கரெக்டாக வந்து அந்த ஷேப் மாத்திரம் வெட்டிக்கிறோங்க. கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப்புக்கு வந்து வெட்டி விட்டு இப்போ இதுக்கு துணி வந்து தேவையான அளவு வந்து இப்போ கரெக்டாக ஃபுல்லாக தைச்சாச்சு பாருங்கள். இது வந்து இப்போ இதுக்கு தேவையான துணி மாத்திரம் நம்ம உள் துணி வந்து போட்டுக்கலாம். இதுக்கு அளவு எடுத்துட்டு இப்போ நான் இதுக்கு வந்து துணி வச்சுருக்கேன். இதை வந்து சுற்றி அடிச்சுக்கிறோங்க. அளவு கட் பண்ணிவிட்டு எவ்வளவுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து சுற்றி இதை வந்து அடிச்சுக்கிட்டு அந்த துணியை அது மேலே வச்சு நம்ம தைச்சிடலாம். இப்போ நான் அதை கட் பண்ணி அளவு காமிக்கிறேன். இது வந்து ரெண்டு துணியாக இருக்குது. நமக்கு ரெண்டு துணி தேவையில்லை. நம்ம இன்னொரு மேட்டு தைச்சோம்னா அதுக்கு வந்து இதை வந்து போட்டுக்கலாம். நமக்கு எப்போவுமே தான் கடையில் வேலை இருக்கும். இந்த துணி வந்து கிடைக்கும்போது இந்த மாதிரி அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மேட்டுக்கு வந்து வேலை வந்து மிச்சம் நமக்கு. இப்போ இதில் வந்து ஒரு பக்கம் கரை இருக்குது. இந்த நாலு பக்கம் மூணு பக்கம் மாத்திரம் மடித்து அடிச்சுக்கிறோங்க. நீங்கள் சதுரமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை ரவுண்டாக அடிக்கிறதுனா ரவுண்டாக அடித்து நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். இப்போ பின்னாடி வந்து உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, அது அப்படியே நம்ம பின்பக்கமாக போட்டுக்கலாம். முன்னாடி தான் நமக்கு தேவை. நல்லா கலர் கலராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக அதில் போட்டு எந்த பக்கம் எந்த பக்கம் பிசுறு இருக்கோ இந்த மூளையெல்லாம் உங்களுக்கு உள்ளே வேணாம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அப்படியே தைக்கும் போதே மடித்து அழகாக வந்து அதை தைச்சி விட்ருங்க. இந்த டிசைன் வந்து போயிடாமல் கரெக்டாக அந்த அளவு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து அதை வந்து சுற்றி அடிச்சு விட்ருங்க. இப்போ கரெக்டாக அந்த பிசுறு தெரியாமல் கரெக்டாக நீங்கள் இந்த மடிக்கணும், இந்த ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னு சொன்னால் அதே மாதிரி அது மேலே வச்சு மடிச்சிருங்க. ஷேப் மாறிடாமல் கரெக்டாக எங்கெங்கே அந்த பிசுறு வெளியில் இருக்கோ அது எல்லாமே மறையிற மாதிரி அப்படியே வச்சு அடிச்சிருங்க. இப்போ நமக்கு வந்து கீழேயும் பிசுறு இல்லை, இப்போ மேலேயும் வந்து பிசுறு இல்லாமல் எவ்வளோ நீட்டாக அடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து கரெக்டாக அதை வந்து மேட்டுக்கு வந்து கால் மேட்டுக்கு நீட்டாக போட்டுடலாம். உங்களுக்கு காட்டன் இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிழிஞ்சும் போகாது. நம்ம துணி வந்து நல்லா மொத்தமாக போட்டிருக்கோம். நாலஞ்சு துணியாக மடித்து மடித்து நம்ம அதை அடிச்சிருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். இது வந்து அதாவது ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் மேட்டு துருவ. நான் அந்த மாதிரி நிறைய தச்சு போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி இது வந்து வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ரொம்ப நாளாகிடுச்சு, அது பார்க்காதவங்க இதை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். நான் இப்போ இதே மாதிரி இன்னும் ரெண்டு மேட்டு வந்து தச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ போடுறேன். அது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்களும் இதே மாதிரி வேஸ்ட்டு பிட்டு இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. டெய்லர் கடையில் வர்றது எல்லாமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அந்த துணி ஃபுல்லாக. அதனால அதை வந்து இந்த மாதிரி நமக்கு தேவைக்கேற்ப ஏதாவது பண்ணுறதுனா பண்ணிக்கலாம் துணியை வந்து. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். துணி சின்ன பிட்டு கிடச்சா கூட போடாமல். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.